அடுப்பு மேலே சோப்பு வச்சுட்டு சோப்பு மேலே கொஞ்சம் பாலை ஊற்றி பாருங்கள், கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. ஏன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களோட காசையும் நேரத்தையும் ரொம்ப மிச்சப்படுத்தும். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் உங்களோட காசை மிச்சப்படுத்தக்கூடிய ஐடியாக்களாகவும் இருக்கும். வாங்க அந்த ஐடியாவில் ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க. நம்ம இட்லி மாவுக்கெல்லாம் ஊற வைக்கிற உளுத்தம்பருப்பு தாங்க. இந்த பருப்பை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அடுத்தது உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்குல பாதியை தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது 2 பொருள் கூடையும் அடுத்து நம்ம மூணாவதாக சேர்க்க போகிற பொருள் பால். நல்லா காய்ச்சாத பசும் பால் எடுத்துக்கோங்க. இந்த பசும் பால் இந்த நம்ம போட்டிருக்க உருளைக்கிழங்கு பருப்பு மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். இந்த ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பருப்பு நல்லா இந்த பாலோட ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணுங்க. நல்லா ஊறுனதுக்கப்புறம் இந்த பருப்பு இந்த உருளைக்கிழங்கு இது ரெண்டுத்தையும் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்குங்க. இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஒரு வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் ரெடியாக இருக்குது. இந்த உளுத்தம்பருப்பு உருளைக்கிழங்கு பாலோட சேரும்போது நம்ம உடம்புல நம்ம ஸ்கின்ல இருக்கிற நாள்பட்ட கருமையை போக வைக்கும். பொதுவாக நம்மளுக்கு இந்த மாதிரி அண்டர் ஆர்ம் ஏரியாவில் நம்மளோட கழுத்து பின்பகுதியிலலாம் இது போல் கருப்பு கருப்பாக இருக்கும். நம்ம அவசரமாக குளிக்கிறதுனால இல்லை நம்ம உடம்புல இருக்க ஹார்மோனல் சேஞ்சினால கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற நாள்பட்ட கருமை இல்லைன்னா முகம் நமக்கு அடிக்கடி வறண்டு போகிறது, முகத்தில் இப்போ கரும்புள்ளி, பிம்பிள்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னா இந்த க்ரீமை நீங்கள் 2 நாளைக்கு ஒரு முறை உங்களோட ஃபேஸில், கழுத்தில், அண்டர் ஆர்ம் ஏரியாவில், காலில் எங்கனாலும் அப்ளை பண்ணலாங்க. இது நைட்டில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சுக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறம் சாதாரண தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா முகத்தை தொடச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சோப்போ இல்லை வேறு ஏதாவது க்ரீமோ முகத்தில் அப்ளை பண்ணக்கூடாது. காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது உங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும். தொடர்ந்து இதை செய்யும்போது உங்கள் முகம் நல்லா பார்க்க பளபளன்னு ஆகும். உடம்புல எங்கேயும் கருமை இருக்காது. அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் புளி வாங்கி இந்த மாதிரி ஜாடியில் கொட்டி வைப்போம். புளி மட்டும் இல்லை, உப்பு கூட இது போல் ஜாடியில் கொட்டி வைப்போம். இந்த ஜாடியில் இருக்க மூடியை நம்ம இது போல் எடுக்கும்போது கை தவறி சில நேரம் உடச்சிடுவோம். இந்த மூடி உடஞ்சிருச்சுன்னா இந்த ஜாடியை நம்ம திரும்ப பயன்படுத்தவே முடியாது. இந்த ஜாடியில் இருக்க அந்த மூடி உடையாமல் இருக்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வழிங்க. இந்த மாதிரி இருக்கிற பாலித்தீன் கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த கவருக்குள்ளே நம்ம இந்த மூடியை போட்டு விட்டுட்டு நல்லா இது போல் சுற்றி எடுத்துட்டு மேலே இருக்க அந்த குமிழ் பகுதியில் சுற்றி ஒரு முடிச்சு மாதிரி போட்டு விட்டுருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த மூடியை நம்ம தூக்கும்போது எந்த விதத்துலேயும் இது வழுக்காது. நமக்கு கைக்கு பிடிக்கிறதுக்கும் ரொம்ப வாட்டமாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பாலித்தீன் கவர் போட்டிருக்கிறதுனால இந்த ஜாடி நல்லா டைட்டாக ஏர் டைட்டாக க்ளோஸ் ஆகுங்க. சாதாரணமாக மூடணுன்னா இதில் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கவர் போட்டு மூடும்போது ஏர் டைட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க வச்சுருக்குறோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க அடிக்கடி இந்த மாதிரி கதவுல விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. தவறுதலாக கையை கூட நசுக்கிப்பாங்கங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வெளியில் இருக்கும்போது உள்பக்கமாக போய் கதவை தாழ்பால் கூட போட்டுப்பாங்க. போடுற அவங்களுக்கு அந்த தாழ்பாலை திறக்கிறதுக்கே தெரியாது. இதனால நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா உங்களோட ரூமில் இந்த சின்ன விஷயம் மட்டும் செஞ்சுக்கோங்க. இதுக்குன்னு மார்க்கெட்டில் ஆன்லைன்லலாம் நமக்கு பொருள் கிடைக்குது. அப்படி காசு செலவு பண்ணிலாம் பொருள் வாங்க தேவையில்லை. நம்ம துணி காய போடுற கிளிப்பை இந்த மாதிரி மேலே இருக்கிற தாழ்பால் போடக்கூடிய அந்த ஓட்டை பகுதியில் நுழைச்சி விட்டுட்டிங்கன்னா இந்த கதவு லாக் ஆகாது. சின்ன குழந்தைங்களால அந்த கதவை லாக் போடவும் முடியாது. தவறுதலாக அந்த கதவோட கேப்பில் கையை விட்டு கையையும் நசுக்கிக்க மாட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பயன்படுத்துகிற clothclip இந்த மாதிரி ஸ்டீலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க கதவை வேகமாக சாத்துனாலும் அந்த கிளிப்பு உடையாது. உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்குதோ அந்த ரூமில் இருக்கிற கதவோட தாழ்பால் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஒரு கிளிப்பை போட்டு விட்டுருங்க. நைட்டு தூங்க போகும்போது இந்த கிளிப்பை நீங்கள் கழட்டிட்டு கதவை லாக் போட்டுக்கலாம். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் முள்ளங்கி சாம்பார் செஞ்சோன்னா நம்ம லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சில பேருக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த முள்ளங்கி சாம்பார் டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு டக்குன்னு திறக்கும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். இதனாலே நிறைய பேர் இந்த முள்ளங்கி சாம்பாரை அவாய்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி முள்ளங்கி போட்டு சாம்பார் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட இதோட ஸ்மெல் நமக்கு வித்தியாசமாக தெரியாது. அதுக்கு நம்ம இந்த காயை இந்த நல்லா தோல் சேவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் முள்ளங்கியை கட் பண்ணி போடுங்க. நீங்கள் எப்போ பருப்பு வேக வைக்க போகிறீங்களோ அப்போவே இந்த முள்ளங்கியை தண்ணியில் போட்டு விட்டுருங்க. இது ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் அப்படியே விடுங்க. இந்த தண்ணியிலே ஊறும்போது இந்த முள்ளங்கியில் இருக்க அந்த கெட்ட வாடை அந்த தண்ணியிலே போயிடும். இதுக்கப்புறம் நீங்கள் சாம்பார் செய்யும்போது பேட் ஸ்மெல் இருக்காது. அடுத்த டிப்புக்கு, நம்ம வீட்டில் குளிக்கிறதுக்கு சோப்பு பயன்படுத்துவோம். அந்த சோப்பு நம்ம புதுசாக பயன்படுத்தும் போது பெருசாகும். நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண கரைஞ்சி போய் குட்டி ஆகிடும். இது குட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம உடம்புல தேய்க்கிறதுக்கு அந்தளவு வாட்டமாக இருக்காது. இதனாலே நம்ம அந்த கரைஞ்சி போன சோப்பை அப்படியே தூக்கி போடுவோம். அதை இன்னைக்கு சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி கரைஞ்ச குட்டியாக இருக்கிற குளிக்கிற சோப்பை இந்த மாதிரி துருவுறதுல வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் துருவினால் மட்டுமே இது நல்லா வேலை செய்யுங்க. நீங்கள் இந்த மாதிரி நான் ஒரு சிலதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோன்னா இந்த வேலை ரொம்ப டைம் எடுக்கும் செய்கிறதுக்கு. அதனால நல்லா துருவி மட்டும் போட்டுக்கோங்க. அடுத்தது இதில் இந்த நம்ம சோப்பு மூழ்கிற அளவுக்கு பால் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் பால் தான் சேர்க்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லைங்க. நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் பால் சேர்த்துருக்கேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால்னு எது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி தண்ணி கூட பயன்படுத்திக்கலாம். இது நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் இந்த மாதிரி ஹீட் பண்ணும்போது லேசாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
இதில் நீங்கள் துருவி போட்டிருந்தீங்கன்னா இது டக்குன்னு கரைஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போடும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக தான் அது வேண்டான்னு சொன்னேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகி வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த soap மிக்ஸ் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குங்க. இது நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னரில் மாற்றி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது, நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சிட்டோன்னா நமக்கு சூப்பரான showergel ரெடிங்க. இந்த showergel நம்ம கடையில் மார்க்கெட்லலாம் வாங்கணுன்னா காசு செலவு பண்ணி வாங்குறதா இருக்கும். இதோட ப்ரைஸ் கூட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம சாதாரண சோப்பில் கொஞ்சம் பாலையும் கலக்கும்போது இந்த சோப்பில் இருக்கிற அந்த கெமிக்கலோட அளவு கம்மியாகும். அது மட்டும் இல்லை, இந்த பால் நமக்கு நல்லா நம்மளோட ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸ் பண்ணி கொடுக்கும். இது நல்லாவே நம்மளோட ஸ்கின்னை எப்பயுமே சாஃப்டாக வச்சுக்கும். நமக்கு குழந்தைங்களோட பேபி ஸ்கின் எப்படி இருக்குது அந்த மாதிரி ஆக்கி கொடுக்குங்க. இது நீங்கள் இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லை நீங்கள் அடிக்கடி வெளியூர் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லைனா நீங்கள் வெளியில் போகும்போது உங்களுக்கு soap இருந்தால் நல்லாயிருக்கும், ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னா இது போல் ரெடி பண்ணி பயன்படுத்துங்க. வேஸ்ட்டான குட்டி சோப்பை நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. இது நீங்கள் வேஸ்ட்டான சோப்பில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் புதுசாக வாங்குகிற சோப்பில் கூட இதே மாதிரி துருவி போட்டுட்டு கொஞ்சம் பால் சேர்த்து ரெடி பண்ணி இதை ஷவர் ஜெல்லாக மாற்றிக்கலாம். இந்த ஐடியாவையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக இருக்க நம்ம சோப்பு பயன்படுத்துறதை விட இந்த showergel நமக்கு ரொம்ப நாளுக்கு நமக்கு பயன்படுங்க. இதுவரையும் நான் சொன்ன ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு கொடுத்துருங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.